மாண்புமிகு அமைச்சர் ptr Palanivel Thiagarajan அவர்கள், அவரை நான் ஐடி துறைக்கு மாற்றினேன். அவரை நான் மாற்றியதற்கு காரணம்,
முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், PTR ஏன் நான் நிதித்துறையிலிருந்து மாத்தினேன் தெரியுமான்னு. உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அவர் நிதித்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது சொன்னாரு, மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்கானுங்க அப்படின்னு. அந்த டேப்பை நாங்க வெளியிட்டோம். நிதித்துறையிலிருந்து மாற்றி ஒரு டம்மி துறையை கொடுத்தார். ஆனா இன்னைக்கு முதலமைச்சருக்கு PTR அன்னைக்கு இன்னும் சனி விடலின்னு நினைக்கிறேன். உடனே PTR அண்ணன் முகத்தை பார்த்து, நான் ஏன் PTR மாத்திரம் தெரியுமானார். PTR அண்ணன் மனசுக்குள்ள நினைச்சார், நானே கேட்கலையே, நீ விட்டுருங்க, அமைதியா இருந்துக்கிறேன். இப்ப எனக்கு அமைச்சர் பதவினாவது இருக்குது. ரெண்டு பேர், ஒருத்தர் புலால் சிறையில் இருக்கிறார், இன்னொருத்தர் சிறைக்கு போக இருக்கிறாரு, அமைச்சர் பதவியில் அமைதியா இருந்து. உடனே முதலமைச்சர் சொல்றாரு, இல்ல இல்ல, இந்த தம்பி நிதித்துறை நல்லா வேலை பார்த்தாரு, அதனாலதான் அவர் ஐடி துறைக்கு மாத்திரம், யார் அவரை தப்பா நினைச்சுக்க, எப்படின்னா மாப்பிள்ளை அவரு தானுங்க, சட்டை என்னோடதுங்கன்னு சொல்ற மாதிரி. அண்ணா, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, PTR அண்ணனுடைய அடுத்த டேப்பை கேட்டா நீங்க ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க. அதனால் தேர்தல் நேரத்திலே அது வேண்டாம் என்று நினைக்கின்றோம். ஏதோ நாங்கள் வெளியிட்டது எட்டு நிமிஷம் ஒரு டேப் மட்டும் நினைச்சுக்காதீங்க. அண்ணன் ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசியிருக்கார். ஆனால் நீங்க மேடையில் ஏறி அடுத்த டேப் வந்தா என்ன சொல்லுவீங்க? ஐடி துறையிலிருந்து மாத்தி நடுத்தெருவில் நிக்க வைக்கணும். அதனால் பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி இது போன்ற பொய்யெல்லாம் சொல்லி மாட்டிக்காதீங்க. அதனால் இன்னைக்கு எங்களுடைய கோபம் PTR அவர்கள் மேல இல்ல. வரிசையா எத்தனை டேப்புங்க விடுறது, எத்தனை டேப்பை விடுறது? எங்களுடைய கோபம் PTR அவர்கள், எங்களுடைய கோபம் முதல் குடும்பத்தின் மீது. கோபாலபுரத்தினுடைய குடும்பம் தமிழகத்தினுடைய சொத்தெல்லாம் தன்னுடைய சொத்து. ஒரு நிலத்தை பார்த்தா அது ஜி ஸ்கொயர் அப்படித்தான் பார்ப்பாங்க. இன்னொன்னு பார்த்தா இதை வளைச்சு போடுங்க ஐயாங்கிறாங்க. இன்னொன்னு பார்த்தா மருமகனை போய் பார்த்துட்டு வர சொல்லுங்கிறாங்க ஐயா. இன்னொன்னு பார்த்தா நம்ம பையனுக்கு இது தேருமா இந்த சொத்தை போய் வாங்கி போடுங்கிறாங்க. இன்னைக்கு கோபாலபுரத்தினுடைய குடும்பத்தினுடைய கண்ணெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் மீது இருக்கு. அதனால் PTR அவர்கள் பேசியதை வெளியிட வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் நீங்க PTR புகழ்றன் தயவு செஞ்சு புகழ்ந்து அண்ணன் அவர்களை நடுத்தெருவிலே நிறுத்த வேண்டாம் என்று மறுபடியும் உங்களிடம் முதலமைச்சர் அவர்கள்ட்ட அன்பாக இந்த நேரத்தில் கேட்பது எங்களுடைய கடமையாக இருக்கு. இன்னைக்கு சகோதரிகள் இருக்கிறீங்க, நம்முடைய தாய்மார்கள், நான் சொல்றதை நல்லா கவனமா கேட்கணுங்கம்மா. நீங்க இன்னைக்கு தமிழகத்துல எல்லா குழந்தைக்கும் சமமான கல்வி இருக்கா? இல்லை, இல்லை, இல்லை. நாங்கள் எல்லா குழந்தைக்கும் சமமான கல்வி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி ஒரு உறுதிமொழியாக சொல்லுகின்றோம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை தென்காசி பாராளுமன்றத்தில் நம்ம எம்பியை கொண்டு வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய எம்பி பாராளுமன்றத்தில் இருக்கும் பொழுதே பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரணுங்கம்மா. ஆட்சிக்கு வந்தால் கல்வி எப்படி மாறும் என்றால், தமிழகத்திலே ஒரு மாவட்டத்துல இரண்டு நவோதயா பள்ளிகள் திறக்கப்படும். அந்த இரண்டு நவோதயா பள்ளிகளுக்கும் கர்மவீரர் காமராஜர் ஐயா பெயரிலே அந்த பள்ளி இறங்கும். இலவசமாக, இலவசமாக, முற்றிலும் இலவசமாக ஹாஸ்டல் வசதியோடு, அங்கேயே தங்கும் விடுதியோடு உங்களுடைய குழந்தைகள் யாரெல்லாம் ரேஷன் கார்டுல இருபத்தஞ்சு கிலோ அரிசி வாங்குறீங்க, ஏழையிலும் ஏழை என்று சொல்லுகின்றோம், இல்ல அஞ்சு கிலோ அரிசி நான் வாங்குறேன், நான் கூலி வேலை செய்யறேன், என்னுடைய வருமானம் ஒரு லட்சம் ரூபாய் கீழே தாங்க இருக்கு, ரெண்டு லட்சம் ரூபாய் கீழே தான் இருக்கு, நான் கூலி வேலை செய்யறேன், யாராக இருந்தாலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு இலவச கல்வி கொடுக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு.